முதலீடை பற்றி பேசும்போது 3 காரியத்தை நான் சொல்கிறேன். பணம், நேரம், உறவுகள். சிலர்லாம் டைமே இல்லைங்கிறாங்க, ஆனால் ஒன்றுமே செய்யறதில்லை, க்ரோ ஆகிறதே இல்லை, க்ரோத்தை பார்க்க முடியறதில்லை. கேட்டால் டைம் இல்லை. உங்களுடைய ரொம்ப ப்ரெஷியஸானது என்னென்னா டைம். உங்களுடைய நேரத்தை எப்படி செலவிடுகிறீர்களா, முதலீடு செய்கிறீர்களா, வீணடிக்கிறீர்களா? எனக்கே யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். டைமை வேஸ்ட் பண்ணுறது தான் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது. எங்கே போகிறீங்க, அதை சும்மா அது வரைக்கும் போயிட்டு வரலான்னு. இந்த சும்மா சும்மான்றதுதான் டைம் வேஸ்ட்டு. ஸ்பெண்டிங் your டைம்ன்றது வந்து என்டர்டைன்மெண்ட்டு, அது திரும்ப வராது. ஸ்பெண்டிங்னாலே திரும்ப வராதுன்னு அர்த்தம். இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன தெரியுங்களா? மல்டிபிள் ரிட்டர்ன்ஸை கொடுத்துட்டே இருக்கும். புஸ்தகங்களை வாசிப்பது, இப்படிப்பட்ட டீச்சிங்ஸை கேட்கறது, உட்கார்ந்து சிந்திக்கிறது, உங்கள் மனதில் நீங்கள் சிந்திக்கிறது, being creative is an investment, திட்டமிடுவது, இதெல்லாம் உங்கள் லைஃப்பில் முதலீடு செய்கிறீங்க. நிச்சயமாக அதற்குரிய ஒரு பலன், அறுவடை உங்களுடைய எதிர்காலத்தில் வரும். இப்போ இதை மூணை வச்சு உங்களுடைய டைமை யோசிச்சு பாருங்க. 24 hours in a day or 7 days in a week, எவ்வளோ நான் முதலீடு செய்கிறேன்? உங்களுக்கே திருப்தியாக இருக்கா? உங்கள் நேரத்தை வந்து நான் பர்பஸ்ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணுறேன், நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன், I am growing, நான் இந்த பகுதியில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு அந்த திருப்தி உங்களுக்கே இருக்கா? இல்லைன்னா நான் சொல்கிறேன், ஸ்டார்ட் பிளானிங். உங்கள் டேவை பிளான் பண்ணுங்கள், உங்கள் வீக்கை பிளான் பண்ணுங்கள், உங்கள் மந்த்தை பிளான் பண்ணுங்கள், உங்கள் இயரை பிளான் பண்ணுங்கள். அதான் நான் சொல்லுவேன், உங்கள் நேரத்தை நீங்கள் திட்டமிடலைன்னா உங்களுக்காக வேறொருவர் திட்டம் வச்சுருப்பாங்க. இப்போ யாராவது உங்களை வந்து யூஸ் பண்ணணும், உங்கள்கிட்ட எதாவது கேட்கணும், உடனே என்ன ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கோன்னு அர்த்தம். வாங்க, நான் சொல்கிறேன், நீங்கள் பிளான் போட்டது போக தான் மற்றவங்களுக்கு டைம். உங்களுடைய மதிப்பை கூட்டுங்கள். Learn, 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 learn. படிங்க, கற்றுக்கோங்க, கற்றுக்கோங்க, புதுசாக ஏதாவது கற்றுக்கோங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்சதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க, இன்க்ரீஸ் பண்ணுங்கள், க்ரோ ஆகுங்க, படிங்க, தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உறவுகளை பயன்படுத்துங்கள். ஞானியோடு சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான். உங்களுடைய குரோத்துக்கு சப்போர்ட் பண்ணுற உறவுகளோடு நீங்கள் இருக்கணும். உங்களை ட்ரெயின் பண்ணுற ரிலேஷன்ஷிப்ஸில் நீங்கள் இருக்கக்கூடாது. நிறைய உறவுகள் நம்மளுடைய வளர்ச்சிக்கும் நம்மை முன்னாடி தள்ளுறதுக்கு இல்லாமல் பின்னாடி இழுக்கிற சில உறவுகள்லாம் இருக்குது. சிலர்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா நம்மளை ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பில் வந்து மியூச்சுவலாக இருக்கணும், ரெண்டு பேருமே பெனிஃபிட் ஆகணும். ஒன் சைடே கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம சீக்கிரம் ட்ரை ஆயிரும். ஓகே, ஸோ அதனால் உங்களை என்கரேஜ் பண்ணுற, உங்களை எம்பவர் பண்ணுற, உங்களை தூக்கி விடுகிற மாதிரி உறவுகளும் உங்களுக்கு தேவை. நீங்களே பாஸாகவே இருந்துட்டு போக முடியாது. சிலர்லாம் எப்போவுமே லீடராகவே இருக்கணும். லீடர்ஷிப் அப்படின்றது என்னன்னா, நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் செஞ்சுட்டே இருப்பீங்க, உங்களுக்கு யாரு? A leader should be under a leader. So உங்களுடைய வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுங்கள், மதிப்பை கூட்டுங்கள், பிரயோஜனப்படுத்திக்கோங்க, உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணிக்கோங்க. Don't miss your opportunities. இன்னைக்கு மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எந்த காலத்திலும் இருந்ததே இல்லை. உட்கார்ந்த இடத்துல ஆன்லைனில் நீங்கள் நிறைய கோர்ஸ் படிக்கலாம், ஆன்லைனில் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்ஃபர்மேஷனுக்கு பஞ்சமே கிடையாது.
நாலேஜுக்கு பஞ்சமே கிடையாது. எவ்வளோ வேணால் அக்சஸ் பண்ணலாம். அத்தனை தளத்திற்கு நமக்கு அணுகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டி வச்சுட்டு why are you wasting your time? Mobile இல்லாத காலத்தில் புஸ்தகங்களை படிக்க வேண்டிய நேரத்தில் எவ்வளோ புஸ்தகங்களை படிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டிஜிட்டலாக படிக்கலாம், ஆடியோவாக கேட்கலாம், நீங்கள் வந்து டிரைவ் பண்ணிகிட்டே கேட்கலாம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் வச்சுட்டு நம்ம வளர்கிறோமா? Focus on your personal growth. உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியின் மீது கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இப்போ நான் கோவப்படுறேன், அது உங்களுடைய வீக்னஸ். நான் பொறுமையாக இருப்பேன், அது உங்களுடைய ஸ்ட்ரென்த்து. அவசரப்பட்டு முடிவெடுத்துருவேன், அது உங்களுடைய வீக்னஸ். இல்லை, நான் பொறுமையாக யோசித்து நிதானிச்சு தான் ஒரு தீர்மானம் எடுப்பேன், அது உங்களுடைய ஸ்ட்ரென்த்து. நான் ஈஸியாக கடன் வாங்கிடுவேன், அது உங்களுடைய வீக்னஸ். ஆனால் ஒரு இஎம்ஐ போடுறதுக்கு முன்னாடி ரொம்ப கால்குலேட் பண்ணி பிளான் பண்ணி தான் பண்ணுவேன், அது உங்களுடைய ஸ்ட்ரென்த்து. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை புரிந்து உங்களுடைய பலத்திலே வளருங்கள், பலவீனமான பகுதிகளில் ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை அப்கிரேட் பண்ணுங்க, உங்களுடைய வீக்னஸில் ஒர்க் அவுட் பண்ணுங்க. உங்களுடைய வீக்னஸில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும்.